104 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ரொசாலியா லம்பார்டோங்கிற இந்த 2 வயசு குழந்தை தான் இந்த உலகத்திலேயே அழகான மம்மின்னு சொல்றாங்க. இந்த குழந்தையோட உடலை சிதைவடையாம இருக்க ஒரு ரகசிய ஃபார்முலாவை பயன்படுத்தி இருக்காங்க. சில சமயங்கள்ல இந்த குழந்தையோட கண்கள் திறந்து மூடுறதாவும் சொல்றாங்க. அது எப்படி சாத்தியம்? இதுல இருக்க மர்மத்தை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நான் Sandhya, welcome to actuality information. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாம்.
1918 இத்தாலியில மரியோ மரியா லம்பார்டோ தம்பதிக்கு பிறக்கிறாங்க Rosalia Lombardo. 1920 December 6 அன்னைக்கு நிமோனியா காய்ச்சலால 2 வயசுலேயே இறந்து போறாங்க இந்த சிறுமி. இந்த இழப்பை தாங்க முடியாத இந்த குழந்தையின் தந்தை உலகின் புகழ்பெற்ற ரசாயன நிபுணரான அல்ஃபிரடோ சலாஃபியோ அப்படிங்கிற விஞ்ஞானி கிட்ட குழந்தையோட உடலை கொடுத்து, என் மகள் அழகா இருக்கிற மாதிரி எப்பயும் அவளை பாதுகாக்கணும்னு, அவ எப்பயும் உயிரோடு இருக்கிற மாதிரி நான் அவளை பார்க்கணும்னு கேட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த கோரிக்கையை ஏத்த அல்ஃபிரடோ சலாஃபியோ ஒரு ரகசியமான ரசாயன கலவையா பயன்படுத்தி ரொசாலியா உடலை மம்மிஃபைட் பண்ணியிருக்காரு.
இந்த உலகத்துல ஆயிரக்கணக்கான மம்மி இருந்தாலும் பெரும்பாலான மம்மிகள் எகிப்திய மம்மிகள் மாதிரி கருப்பாகி உடல் சுருங்கி எலும்புக்கூடு தோற்றத்துல தான் இருக்கும். ஆனா ரொசாலியாவோட உடல், முகம், கண், மூக்கு, முடி அப்படின்னு எந்த மாற்றமும் இல்லாம ஒரு குழந்தை அழகா தூங்கிட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்திருக்கு. இதனாலேயே இவளை ஸ்லீப்பிங் பியூட்டி மம்மின்னு கூட சொல்றாங்க.
மற்ற மம்மியோட உடல் உறுப்புகள் எல்லாம் நீக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் மம்மி ஃபைட் பண்ணுவாங்க. ஆனா ரொசாலியாவோட உடலை அந்த மாதிரி பண்ணாம அப்படியே மம்மி ஃபைட் பண்ணியிருக்காங்க. அதுவும் அல்ஃபிரடோ சலாஃபியோ ஒரு ரகசிய ஃபார்முலாவை யூஸ் பண்ணி பண்ணியிருக்காரு. அதனால தான் மற்ற மம்மி மாதிரி இல்லாம ரொசாலியாவோட உடல் சிதைவடையாம 104 வருஷமா இருந்திருக்கு. 90 வருஷமா அந்த ஃபார்முலாவை யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா 2009 டேரியோ பினாமினோ மெஸ்கலி அப்படிங்கிற உயிரியல் தொல்லியல் நிபுணர் அந்த ஃபார்முலாவை கண்டுபிடிச்சிருக்காரு.
அந்த ஃபார்முலால formalin, zinc salt, glycerin, alcohol, salicylic acid அப்படின்னு இந்த மாதிரியான கெமிக்கலை யூஸ் பண்ணியிருக்காரு அல்ஃபிரடோ சலாஃபியா. என்னதான் இவங்க கெமிக்கலை கண்டுபிடிச்சாலும் அதில் பயன்படுத்தின கெமிக்கல் ஈக்குவாலிட்டி செய்முறையை 100% அதே மாதிரி உருவாக்க முடியலை. ரொசாலியா மாதிரியான மம்மிஃபிகேஷனை மறுபடியும் யாருனாலையும் உருவாக்க முடியலை. இதில் மர்மம் என்னன்னா, சில சமயங்களில் அவளோட கண்கள் திறந்து மூடுறதாகவும் அதை பார்த்த நிறைய மக்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆய்வாளர்கள் ஆப்டிக்கல் இல்யூஷன் காரணமாக இருக்கலாம்னு, ரொசாலியாவோட கண் முழுமையாக மூடப்படாமல் கொஞ்சம் இடைவெளி விட்டு இருக்கனால வெளிச்சம் மாறும்போது அவளோட கண்கள் திறந்து மூடுறது போல தோணுதுன்னு சொல்கிறாங்க. அவளை எடுக்கிற புகைப்படம் எல்லாம் வெவ்வேறு கோணங்களில் வெவ்வேறு நேரங்கள் எடுக்கப்படுறனால அந்த மாதிரி தோணலாம்னு சொல்கிறாங்க. இப்போ ரொசாலியா லம்பார்டோவோட உடலை இத்தாலியில் இருக்க கெட்டகோமி டி கம்போச்சினி அப்படிங்கிற மியூசியமில் காட்சிக்காக வச்சுருக்காங்க.
இந்த மியூசியம்ல மட்டும் 8000 கணக்கான மம்மிஃபைட் செய்யப்பட்ட உடல்களை காட்சிக்காக வச்சிருக்காங்க. இங்க 400 ஆண்டுகளுக்கு மேல மம்மிகளை பாதுகாத்து வராங்க.
இங்க ரொசலினாவோட மம்மி தான் ரொம்பவே பிரபலமான மம்மினும் இவளை பார்க்கவே நிறைய மக்கள் இத்தாலியில் இருக்கிற இந்த மியூசியத்துக்கு வருவாங்களாம். இப்போ நைட்ரஜன் கேஸ் உள்ள ஒரு கண்ணாடி பாக்ஸ்ல ரொசலினாவோட உடலை வச்சிருக்காங்க. அது மேலும் சிதைவடைறதுல இருந்து அவளோட உடலை பாதுகாக்குது.
ரொசலினாவோட அழகான முகம் 104 வருஷமா மாறாம அப்படியே இருக்க சயின்டிஸ்டோட ரகசிய ஃபார்முலா தான் காரணமா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு மர்மம் இருக்குமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.